நாளைக்கு மதியானம் ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. பயமாக இருக்குது, கூட்டிகிட்டு போயிரு.
ஷீலா அழுதது என் கண்ணுக்குள்ள அப்படியே இருக்குது. ஷீலா வந்து ஜாதி மதம் எதுவுமே பார்க்காம எல்லாருமே அவங்க வீட்டு பிள்ளையா பாக்குறாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஷீலாக்கு எப்படி இருக்கு? டாக்டர் என்ன சொன்னாங்க? அடிக்கடி நீங்க வீடியோ போட மாட்டேங்கிறீங்க, அடிக்கடி வீடியோ போடுங்க. டாக்டர் சொல்றேன் மேம், டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
டாக்டர் என்ன போய் சொன்னாங்க? ம்
முன்னாடியே சொன்னது தான், டாக்டர் சொன்னது தான்.
ம்
ஷீலாவோட ஏஜ் காரணமாகவும் அவங்களுக்கு தண்ணி லெவல் ரொம்பவே கம்மியா இருக்கு, அது காரணமாக வந்து சிசேரியன் பண்ணி தான் குழந்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம்
நாளைக்கு மதியம் சொல்லியிருக்காங்க.
பாருங்க செல்ல குட்டிகளா, ஆனால் என்னோட ஷீலா கிடையாது, உங்களோட ஷீலா அடிக்கடி சொல்லுவா குட்டி வணக்கம்கோ வரப்போகுதுன்னு. இந்த மாதிரி என்னோடய பிரார்த்தனையோட உங்களோட பிரார்த்தனை ஷீலாவுக்கு முக்கியம். கண்டிப்பாக இந்த சமயம் உங்கள்கிட்ட வந்து நான் பணம் காசை நான் எதுவுமே நான் எதிர்பார்க்கல. இருந்தாலும் கூட என் ஷீலாவுக்காக நீங்கள் வந்து எத்தனையோ பேர் வேண்டி இருக்கிறீங்க.
முன்னாடியே டாக்டர் சொன்னது தான், ஒரு ஒரு புதுசான ஒரு விஷயம் இல்லை, முன்னாடியே டாக்டர் சொன்னது தான்.
ம்
ஏஜ் காரணமாகவும் வாட்டர் லெவல் ஏற்கனவே குறைஞ்சிருச்சு, தண்ணி லெவல் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆப்ரேஷன் தான் பண்ணணும், கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் ஆப்ரேஷன் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி முன்னாடி நமக்கு சொல்லிட்டாங்க. அதனால இது ஒன்றும் ஒரு புதுசான ஒரு விஷயம், ஷாக்கிங் ஆகிற விஷயம் இல்லை. நம்ம நான் நல்லபடியாக ஷீலாக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும்.
ஆ ஆமாம் சாமி, நல்லபடியாக பிறக்கும்.
ஷீலாக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கும்.
அதனால் என்னோடய வேண்டுதலும் இல்லை. நீங்கள் உலகத்தில் எத்தனையோ ஆயிரம் பேர் வேணாலும் ஒருத்தர் பிரார்த்தனை ஆண்டவர் ஏற்றுக்குவார். கண்டிப்பாக நீங்கள் ஷீலாவுக்காக ப்ரேயர் பண்ணுங்க. தாயும் பிள்ளை வீடு வந்து சேர. நீ உங்களோட ஷீலா குட்டியை பார்க்க வேண்டாமா சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் எப்போ வருவாங்க எப்போ வருவாங்க, ஷீலாக்காக்கு என்னாச்சு என்னாச்சு ஏதாச்சுன்னு நிறைய பேர் மீன் பிடிக்கிறவங்களாகட்டும், அங்கே வண்டியில் போகிறவங்களாகட்டும் நிறுத்தி கேட்டு போகிறாங்க, என்ன பிறந்துருச்சே பிறந்துருச்சேன்ட்டு. இந்தளவு கூட ஆஸ்பத்திரியில் வெளியே இருந்து வர்றவங்க கூட கேட்டாங்க. பஸ் ஸ்டாப்பிங்கில் வந்து ஒரு தம்பி காந்திபுரம் பஸ் வந்து, அம்மா என்னம்மா குழந்தை பிறந்துருச்சு, என்ன என்ன பிறக்கலையா, இப்போ தான் போகிறீங்களா மேரிமாங்கிறேன். சுற்றியும் மத்தியும் பார்க்குறேன், யாருக்கு பதில் சொல்லணும்னு. தம்பி மன்னிச்சிருங்க, உங்கள்கிட்ட என்னால் இருட்டில் பேச முடியல. அப்புறம் சில குட்டிகள் கோயம்புத்தூர் தான்
சரி சரி இருங்க இருங்க மேரிமா வந்து மேரிமா வந்து வர வேணாம், நானுமே வர வேணாம் அப்படின்னு தான் சொல்லிட்டேன். நான் கூட இருந்து பார்த்துக்கிறேன். ஏன்னா இன்னும் ரொம்ப நாள்லாம் இல்லை, நாளைக்கு தான் இது பண்ண போகிறாங்க. அதனால நானே கூட இருந்து பார்த்துக்கிறேன். ஒரு அம்மா இருக்காங்க, நானும் இருக்கிறேன், நான் வெளியே இருக்கேன், அவங்க உள்ளே இருக்காங்க. என்ன தேவையோ நான் வாங்கி கொடுப்பேன், அவங்க ஷீலா பார்த்துக்குவாங்க, நல்லபடியாக பார்த்துக்குவாங்க. அதனால வந்து நீங்கள் பயப்படாமல் கவலைப்படாமல் இருங்க. சீக்கிரமே ஒரு நல்ல செய்தி வரும். நிறைய பேர் ஷீலாக்காக ப்ரேயர் பண்ணியிருக்காங்க.
கம்மியாக
எங்களோட வேண்டுதல் அவங்களோட வேண்டுதல் கண்டிப்பாக வீணா வீணாகாது.
நல்லது வீணாகாது நான் சொல்கிறேன். ஆனால் காலையில் கூட ரொம்ப நான் அந்த குழந்தைக்காக நான் துவா பண்ணுறேம்மா அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறாங்க.
ஷீலா வந்து ஜாதி மதம் எதுவுமே பார்க்காம எல்லாருமே அவங்க வீட்டு பிள்ளையா பார்க்குறாங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
ஆமாம், ஷீலா வந்து உண்மை தானங்க, ஜாதி மதம் பார்க்காம நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளையே நினச்சிக்கிறீங்க. அங்கே இருக்கிற டாக்டருங்க நர்ஸுங்க இல்லாமல் அவ்வளோ அன்பாக தான் ஷீலாவை நேசிக்கிறாங்க. ஆமாம் சாமி.
ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வீடியோ எடுக்க பெர்மிஷன் இல்லை அப்படின்றதுனால எங்களால் வீடியோ அடிக்கடி எடுத்து போட முடியல. ஷீலா மேலே போய் பார்த்தேன். என் கையை பிடிச்சிட்டு நீங்கள் இருந்து என்னை கூட்டிகிட்டு போயிடறேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுச்சு. அது வந்து கண்ணுக்குள்ளே இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுச்சு. அது என் கண்ணுக்குள்ளே நிற்கிது.
ஆஹ் இருந்தாலும் என்ன செய்யறது, அங்கே இருந்தாதான் நல்லபடியாக குழந்தை பிறக்கும், நல்லபடியாக பார்த்துக்க முடியும்.
ஆ ஆ
நம்ம அங்கேருந்து வெளியே பய அது பயப்படுதே அப்படின்னு சொல்லி நாமளும் வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டு நான் கடைசி நமக்கு தான் பிரச்சனை, நமக்கு தான் கஷ்டம்.
ஆமாம்
ம், அது ஷீலா ரொம்ப பயந்துருக்கு, அது எங்களுக்கு புரியுது. ஷீலா அழுதது என் கண்ணுக்குள்ள அப்படியே இருக்குது. என்னை கூட்டிட்டு போயிடறேன் இங்கேருந்து, என்னை கூட்டிட்டு போயிடறேன் அப்படின்னு எனக்கும் அழுகையாக தான் வந்தது. இருந்தாலும் என்னோட அழுகையெல்லாம் கட்டுப்படுத்திக்கிட்டு ஆறுதல் சொல்லிட்டு, ஒன்றாகாது ஷீலா, நல்லபடியாக குழந்தை பிறக்கும். ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடக்கணும்னா பல கஷ்டங்களை தாண்டி போகணும்.
ஆமாம்.
நீ எவ்வளவோ தாண்டி போயிட்ட, இன்னும் ஒரே ஒரு விஷயம் தான், அதை தாண்டி போயிட்டுனா நமக்கு ச- அடுத்து நம்ம வாழ்க்கையே சந்தோஷமா நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லியிருக்கேன். ஷீலாவோட பதட்டம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.